வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. சோலார் சோலார் போட எவ்வளவு செலவாகும்? இது வீட்டுக்கு தேவையா? என் வீட்டுக்கு சோலார் எவ்வளோ தேவை? இது வந்து நம்மளுக்கு இருக்கிற அதிகமான கேள்விகள். உங்கள் வீட்டில் நீங்கள் ஐநூறு யூனிட்டுக்கு மேலே மின்சாரம் உபயோகிச்சிங்கன்னா உங்களுக்கு சோலார் வந்து அவசியம். யூனிட் யூனிட் கழிக்கிற ஸ்கீம் இப்போ வந்து இபியில் வந்து நடைமுறையில் இருக்கிறதுனால நீங்கள் வீடுகளுக்கு வந்துட்டு சோலார் அமைச்சு யூனிட் யூனிட் கழிக்கிற மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஏசி வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு கிலோவாட் சோலார் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு கிலோவாட் சோலார் போடுறதுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துட்டு செலவாகும். இந்த செட்டப் நாலு கிலோவாட் சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு ஆன் கிரிட் ஆஃப் கிரிட் ரெண்டுமே வந்து சேர்த்து போட்டு கொடுத்துருக்கோம். இவங்க இபி பில்லுலேருந்தும் கம்மி பண்ணிக்குவாங்க, பவர் கட்லேருந்தும் வந்து ரிலீஸ் ஆகிக்குவாங்க. மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING.